இந்த ஒரு காணொளி ஒரு முக்கியமான காணொளி, நிறைய பேருடைய ஒரு கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு காணொளியாக இந்த காணொளி அமையப் போகின்றது. நிறைய பேருடைய ஒரு கேள்வி, இப்போவுமே நான் போடுகின்ற வீடியோக்களுக்கு கீழே வந்து கமெண்ட் மூலம் கேட்கக்கூடிய கேள்விகள், ஆரம்ப காலங்களில் புரோ புரோ புரோன்னு கத்தி கொண்டிருந்தீங்களே, இப்போ கொஞ்ச காலமாக அவரை பற்றி பேசுகிறதே கிடையாது, முற்றாக அப்படியே பேசாமல் விட்டதுக்கான காரணம் தான் என்ன, அவருக்கும் உங்களுக்கும் இடையில் ஏதாச்சும் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கின்றதான்ற கேள்விகளை நிறைய பேர் தொடர்ச்சியாக ஒவ்வொருத்தர் யாராச்சும் ஒருத்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாருக்கும் தனித்தனியாக பதில் சொல்வதை விட இதை ஒரு காணொளியாக பதிவு செய்து மக்களுக்கு தெரிவிக்கலாம் சொல்லித்தான் இந்த ஒரு காணொளியை ஆரம்பிச்சிருக்கிறேன். நிச்சயமாக புரோவை நேசித்து அவருடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த காணொளிக்கு நிச்சயமாக ஓடி வந்திருக்கிறீர்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக உங்களுக்கு தான் இந்த விஷயத்தை சொல்ல வந்து எனக்கும் புரோவுக்கும் உள்ள நெருக்கம் தான் என்னன்றதை முதலாவது எங்கே ஆரம்பித்தது, எங்கே முடிவு பெற்றது என்ற விஷயத்தை தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆரம்பத்தில் நான் எங்கே பார்த்தேன்னு சொன்னாக்கா, உங்களுக்கு தெரியும், புரோ ஒரு நாட்டு வைத்தியரை, தம்புலையை சேர்ந்த ஒரு நாட்டு வைத்தியரை அவருடைய ஒரு வீடியோவில் அறிமுகப்படுத்தியிருந்தார். அதுதான் முதல் தடவையாக நான் புரோவை அவருடைய வீடியோக்களை பார்க்க ஆரம்பித்த முதல் தருணம். அதில் இருந்து பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது மக்களுக்கு இவர் ஒரு சேவையாற்றி கொண்டிருந்த தருணங்களை பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு உண்மையிலேயே தெரியாது, புலம்பெயர் மக்களுடைய பணங்களை எடுத்துதான் இவர் மக்களுக்கு இவ்வாறு சேவை செய்து கொண்டிருக்கிறார் என்ற விஷயங்கள் போக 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 தான் தெரிந்து கொண்டேன். நிச்சயமாக அந்த விஷயங்களை பார்க்கின்ற பொழுது அவர் அந்த பணங்களை எடுத்து மக்களுக்கு உதவி செய்த அந்த முறைமையை பார்க்கின்ற பொழுது அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த ஒரு காரணத்துக்காக என்னுடைய சேனலில் நான் போடக்கூடிய செய்திகளில் அவருக்காக ஒரு 30 செகண்ட்கள் ஒதுக்கி அவருக்கு ஒரு வாழ்த்து செய்தி ஒன்று முதல் தடவையாக என்னுடைய சேனலில் போட்டிருந்தேன். அந்த ஒரு செய்தியை போடுகின்ற பொழுது நான் ஒருபோதும் நினைக்கவில்லை அவரை வைத்து வியூஸ் எடுக்க வேண்டும் என்று சொல்லியோ அல்லது அவரை வைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லியோ வேறு எந்த ஒரு விஷயமும் என் மனசில் இருக்கிற விஷயம்தான் உண்மையான ஒரு விஷயம். அந்த ஒரு வீடியோ அப்லோட் செஞ்சதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா என்னுடைய யூடியூப் சேனலில் போட்ட வீடியோ எல்லாத்தையும் விட அந்த ஒரு வீடியோ ரொம்ப ரீச்சாக இருந்துச்சு. அந்த ரீச்சை பார்த்துட்டு அப்போ நான் நினச்சேன், புரோவை நேசித்து அவருடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய மக்கள் இந்த வீடியோவையும் பார்த்துருக்குறாங்கன்றதை நான் புரிஞ்சு கொண்டேன். அதுக்கு பின்னாடி திரும்ப திரும்ப அவர் சம்மந்தமான வீடியோக்களை நான் போட்டது வழக்கம். நிச்சயமாக எனக்கு அந்த நேரத்தில் என்னுடைய யூடியூப் சேனல் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு தேவைப்பட்ட 1000 மணித்தியாலங்கள் மட்டும் தேவைப்பட்டிருந்தது. ஏற்கனவே நான் 3000 மணித்தியாலங்களை பெற்றிருந்தேன். ஆனால் மீதியாக 1000 மணித்தியாலங்கள் தேவைப்பட்டிருந்தது. அவரை என்னுடைய வீடியோவில் அறிமுகப்படுத்தி போட்டதுக்கு பின்னால் மிக விரைவில் அந்த 1000 மணித்தியாலங்கள் எனக்கு கிடைக்கப்பட்டிருந்தது. அதை நான் எப்பொழுதும் மறக்க மாட்டேன். நிச்சயமாக அது எப்போ கேட்டாலும் அதுதான் உண்மையான விஷயம். அதே மாதிரி தொடர்ச்சியாக போட்டு வருகின்ற நேரத்தில் தான் ப்ரோவுக்கு வந்து இவர் உண்மையிலேயே இவர் செய்த அந்த உதவிகளை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே பாராட்டாமல் இருக்க முடியாது. ஒரு காலகட்டத்தில் இலங்கையில் கடுமையான யாழ்ப்பாண சைட்ல வெள்ளங்கள் ஏற்பட்டிருந்தது. அந்த வெள்ளம் ஏற்பட்டதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ப்ரோ அந்த மலையில் குடையை பிடித்து கொண்டு நிறைய மக்களை நேரடியாக வீட்டுக்கு வீடு போய் பார்வையிட்டு நிறைய மக்களுக்கு செஞ்ச அந்த உதவி முறைமைகளை பார்க்கின்ற பொழுது பாராட்டாமல் இருக்க முடியாது. உண்மையிலேயே ஒரு மனசாட்சி உள்ள எந்த ஒரு மனுஷனும் அவரை பாராட்டி அவருக்கு ஒரு வாழ்த்து செல்லாமல் இருக்க முடியாது. ஆகவே முதல் முதலாக sk vlog சம்பந்தமாக sk vlog உரிமையாளர் பற்றி அவருக்கு ஒரு வாழ்த்து செய்தி சொன்ன வேற ஒரு யூடியூப் சேனல் அது நானாகத்தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே நான் தான் முதல் தடவையாக அவரை பற்றி பேச ஆரம்பிச்சிருந்தேன். sk vlog என்ற ஒரு யூடியூப் சேனலை பற்றி முதல் தடவையாக வேற ஒரு யூடியூப் சேனலில் பேச ஆரம்பித்தது அது நானாகத்தான் இருக்கும். அதுவும் நன்றி செல்வதற்காக பேசினது நானாக இருக்கும் என்றதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அன்று தொடக்கம் தொடர்ச்சியாக அவர் சம்பந்தமான வீடியோக்களை போட்டு வந்தது வழக்கம். அவர் அண்மையில் சிறைச்சாலைக்கு சென்றதுக்கு பின்னால் அவருக்காகவே உருவாக்கிய ஒரு சேனல் மாதிரி இந்த ஒரு news 4 eyes YouTube channel உருவாகி இருந்தது. தொடர்ச்சியாக அவருக்கு மட்டுமே குரல் கொடுக்கப்பட்டிருந்த இந்த யூடியூப் சேனல் இப்படியெல்லாம் கதைத்து விட்டு இப்பொழுது எதுவுமே பேசாமல் இருப்பதற்கான காரணம் நிச்சயமாக தொடர்ச்சியாக அவரை பற்றி பேசுறதுக்கு எதுவும் கிடையாது. முதலாவது சொல்லக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, இவ்வளவு காலம் அவர் ஹெல்பிங் வீடியோ போட்டு கொண்டிருந்தார். இப்போ வேறு வேறு வீடியோக்கள் என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறாரு. நிச்சயமாக என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து என்னன்னு சொன்னாங்க, அவர் இன்னும் ஹெல்பிங் வீடியோ போட்டால் நன்றாக இருக்கும்னு சொல்லி என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அதே நேரத்தில் இப்போ நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொன்னாங்க, அவருக்கும் எனக்கும் எந்த அளவுக்கு நெருக்கம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, நாங்கள் இதுவரைக்கும் ஒரு தொலைபேசியில் கூட பேசினது கிடையாது, ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் கூட போட்டு பேசினது கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் நான் போட்ட வீடியோக்களுக்கு கீழே ப்ரோ வந்து ஒரு 3 தடவை அல்லது 4 தடவை நினைக்கின்றேன் கருத்து எழுதியிருக்கிறார். நான் போட்ட வீடியோக்களுக்கு வந்து கருத்து வந்து எழுதியிருக்கிறார். ஒரு 4 வீடியோக்கு வந்து 4 தடவை வந்து என் வீடியோக்களுக்கு கருத்து எழுதியிருக்கிறார். இவ்வளவுதான் இதுவரைக்கும் எங்களுக்குள்ள உள்ள ஒரு நெருக்கம்னு சொல்லலாம். அந்த கருத்து தான் நெருக்கம். அதை தவிர அவரை நான் நேரடியாக சந்தித்ததோ அல்லது என்ன அவர் நேரடியாக சந்தித்ததோ எதுவுமே நடக்கலை. அவர் யாழ்ப்பாணத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்து கொண்டிருக்கிறார், நான் அனுராதபுரத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்து கொண்டிருக்கிறேன். வேறு ஏதும் எங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் ஏற்படுத அளவுக்கு எந்தவித பிரச்சனைகளும் கிடையாது. குரல் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கொடுக்கப்படும். நிச்சயமாக அந்த சிறைச்சாலைக்கு சென்றிருந்தார். அவர் சம்பந்தமாக நிச்சயமாக அவருக்கு தொடர்ச்சியாக குரல் கொடுக்கப்பட்டிருந்தது. இறுதியாக எழுதின ஒரு கருத்து என்னென்னு பார்த்து சொன்னாக்கா, ப்ரோ நீங்கள் என்ன யூஸ் பண்ணி வீடியோ போடுறீங்க, ஆனால் நீங்கள் கண்ட கண்ட மாதிரி தம்ப்நெயிலில் எழுதி விட்டுறீங்க, அது எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லி ஒரு கருத்தை அவர் எழுதியிருந்தார். அப்போ நான் நினச்சேன், அவருக்கு நம்மளால் ஏதாச்சும் சிரமங்கள் நினைக்கிறேன், அதனால நம்ம கொஞ்சம் விலகலாம், அவருக்கு ஏதாச்சும் அவரை பற்றி அவருக்காக ஏதாச்சும் குரல் கொடுக்கணும்னு தோன்றுச்சுன்னா கொடுக்கலாம், மற்றபடிக்கு தொடர்ச்சியாக இவரை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இப்போது இல்லைன்றது தான் நான் என்னுடைய பாட்டுக்கு இப்பொழுது செய்திகளை மட்டும் தொகுத்து தந்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக அதை தவிர வேறு எதுவுமே எங்களுக்குள்ள எந்த விதமான மனஸ்தாபங்களும் இல்லைன்ற ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக நிறைய பேர் நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்காக இந்த ஒரு பதிலை இன்றைய நாள் சொல்லியிருக்கிறேன். இதுதான், வேறு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இன்றைய காணொலியை நிச்சயமாக ப்ரோவை நேசித்து அவருடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய நீங்கள் ஓடி வந்து இந்த வீடியோ பார்ப்பீங்கன்றதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக அதே மாதிரி நான் தொடர்ச்சியாக என்னுடைய சேனலில் செய்திகளை மட்டும்தான் இதில் தந்து கொண்டிருக்கின்றேன். வருகின்ற காலங்களில் நிச்சயமாக ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோக்களாகவும் தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது இந்த நாட்டுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னாக்க செய்திகள் தான். செய்திகளை அந்த வகையில் செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு செய்திகள் இல்லாத நேரங்களில் ஒரு என்டர்டெயின்மெண்டான வீடியோக்களாக வேறு ஒரு சேனலை கிரியேட் பண்ணியிருக்கிறேன். நிச்சயமாக அந்த சேனலில் அது சம்மந்தமான வீடியோக்களை தாரத்துக்கும் காத்து கொண்டிருக்கின்றேன். இதுதான், இவ்வளோதான் பிரச்சனை, வேறு எதுவுமே கிடையாது. ப்ரோ யாரோ நான் யாருன்னு மாதிரி இல்லை. ப்ரோவுக்காக எப்பவும் குரல் கொடுக்கறதுக்கு நம்முடைய NEWS4 RAIS YouTube channel தயாராக இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக நீங்கள் நான் நினைப்பது போல் நாங்கள் ஏதோ தொலைபேசியில் நெருக்கமாக பேசி கொண்டிருக்கிறோமோ அல்லது ரகசியமான முறையில் சந்தித்து கொண்டிருக்கிறோமோ அப்படி எந்த விதமான விஷயங்களும் கிடையாது. இதுவரைக்கும் நாங்கள் ஒரு தொலைபேசியில் கூட பேசினது கிடையாது, ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ், ஒரு வாய்ஸ் மெசேஜில் கூட பேசினது கிடையாதுன்னு சொன்னால் பார்த்துங்க. அந்த அளவுக்கு நான் முக்கியமாக அவருடைய வீடியோக்களை பார்த்து அவர் செய்த சேவைகளை மட்டும்தான் நான் பார்த்து கொண்டேனே தவிர மற்றபடிக்கு அவரோட நெருக்கமாக பழகணுமோ அல்லது நெருக்கமாக வேறு ஏதாச்சும் முறை வேறு ஏதாச்சும் பண்ணணுமோன்ற விஷயங்கள்லாம் வந்து கிடையவே கிடையாது. இன்றைக்கு நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சவர்களுக்கு தெரியும், தெரியாதவர்களுக்காக இந்த ஒரு காணொலியை பதிவேற்றம் செய்திருந்தேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.